நான் இருக்கிறது முதுகே சுடியில இங்க எங்களுக்கு எந்த வசதியுமே கிடையாது ஒரு ஹாஸ்பிடல்ல இல்ல ரோடு வசதி இல்ல எதுவுமே எங்களுக்கு தொந்தரவு ரொம்ப தொந்தரவா இருக்குது நீங்க வந்து இப்ப பாத்துட்டு போயிருக்கிறீங்க அது மூலயமா எங்களுக்கு ரோடு செஞ்சு குடுங்க எத்தனை வருஷமா ரோடு அடிக்கட வசதி இல்லாது என்னன்னா அறுபது அறுபது வருஷமா இருந்து அப்படியே தான் இருக்குது இந்த இந்த ரோடே அப்படிதான் இருக்குது ரோடே இல்ல என்ன பண்ணுங்க ரோடு எல்லாம் நடந்துட்டு தான் போனது வந்தது எல்லாமே ஒரு ஹாஸ்பிடல் இல்ல எந்த வசதியுமே இல்ல மெயின் பஸ்ஸுகளும் இல்லை எதுவுமே இல்லை காட்டில் இருக்கிற மாதிரி நாங்கள் இருக்கிறோம் இந்த ஊரில் ஸ்கூலில் எத்தனை பேர் பசங்க போகிறாங்க ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு போகிறாங்க ஒரு இரநூறு மேலே போகிறாங்கண்ணா எல்லாம் வில்லேஜ் பசங்களே எல்லாம் பூஜை இருக்கு பசங்க எல்லாம் போகிறாங்க யாருக்குமே வசதி இல்லை எங்கள் பேர் வந்து பி கே கணேஷ் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் இப்போ நாங்க இருக்கக்கூடிய இடம் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் கோட்டை வட்டம் தளிவன்றியம் படுகிநேலம் ஊராட்சி முதுகேரி என்கிற ஒரு தொட்டி அறிக்கையில் நாங்கள் நின்று இருக்கிறீங்க இது ஏன்னா இந்த தொட்டிக்கு வந்து நீண்ட காலமா முப்பத்தாறு ஆண்டுகளை வந்து எழுவத்தாறு ஆண்டுகளாக அந்த கிராமத்துக்கு சாலையே கிடையாது அதுலேயே இருக்கக்கூடிய மலைவாழ்வு மக்கள் அதே போல ஒரு வேற சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நாலு மத்த சேர்ந்தவங்க விவசாயிங்க அதில் பழிச்சிட்டு இருக்காரு இதே போல வந்து இங்க அறிக்கையில் வந்து முதல்ல வந்து இந்த கிராமத்துக்கு போகும்போது இந்த சாலையில எல்லாருமே போயிட்டு இருந்தார் அப்போதுக்கு வந்து இங்க பக்கத்துல சில நபர்கள் வந்து இந்த எங்க மேல் பக்கம் வந்து எங்க நாங்க ரோடை விட்டிருக்கோம் பிளான்ல எடுத்துட்டு போங்க அந்த நிலத்துக்காரர் சொல்றாரு இதே போல கிராமத்துக்காரங்க வந்து இங்க அங்கேயும் எங்க நில போயிருக்கு இங்க இவங்க ரெண்டு பேரு பிரச்சனையால வந்து இந்த கிராமத்திற்கு சாலை இருக்குல்ல இன்னைக்கு வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்திருக்காங்க மனு கொடுத்த பிறகு தாசில்தாரோ ஆரை எல்லாரும் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து ஆய்வு பண்ணிருக்காரு ஆய்வு பண்ண பிறகு ஆரை முழுக்க எல்லாமே வந்து வட்டாட்சியருக்கு என்ன சொன்னாருன்னா நீங்க வந்து பேச்சுவார்த்தை ஒரு பீஸ் கமிட்டி போட்டு பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவரு நிலத்துக்காரங்க நாங்க ஹைகோர்ட் போயிருக்கா ஹைகோர்ட்ல இருந்து நாங்க கேஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க பக்கத்துல இருக்கிறது பிளான்ல எடுத்துட்டு போங்க அவங்க சொல்லிட்டு இருக்காரு இது ரெண்டு இருபது தரப்புனே வந்து மாவட்ட ஆட்சியர் பேசிட்டு இந்த பேச்சு வார்த்தையில என்ன சொல்றாங்கன்னா பீஸ் கமிட்டி போட்டு ரெண்டு தரப்புலயே வந்து நீங்க நியாயமான விதத்துல வந்து ஒரு முடிவுக்கு வரணும் இப்போ இப்ப பட்டா நில இருக்காரு நீங்க இருந்தா நான் நில எடுக்கிறதுக்கு நான் வரல அவங்க ஊருக்காரர்களுக்கு ஒரு பொது ஒளி வேணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் ஒரு தீர்வு கொடுத்துட்டு போயிருக்காரு இதுக்கு வந்து நம்ம வட்டாட்சியர் வந்து ஒரு பீஸ் கமிட்டி போட்டு பேச்சுவார்த்தையில ரெண்டு தரப்பினர் இந்த அதே போல இந்த கிராம மக்களை எல்லாருமே வந்து ரெண்டு தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த கிராமத்திற்கு சாலை வேணும் இது இல்லாத போன இதே இடத்துல இல்ல ஆனா பக்கத்துல ஏரி இருக்கு ஏரியிலே எடுத்துட்டு போடும் ஆனா மொத்தமா வந்து எந்த விவசாயி பாதிப்பு வராமல் நீங்க இந்த சாலை எடுத்து கொடுக்கணும் வட்டாட்சியருக்கும் அதே போல கோட்டாட்சியருக்கும் ஒரு உத்தரவு போட்டு மாவட்ட ஆட்சியர் இப்பதான் இன்னைக்கு ஒரு பத்து நிமிஷத்தான் கிளம்பி இருக்கிறாரு எந்த ஆண்டு காலமா வந்து வழி இல்லாம மக்கள் வலி இல்லாத வந்து முதல்ல வந்து நடந்துட்டு பாதை இருந்துச்சு அப்புறமா வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு ஆண்டுகள் முன்னாடி வந்து கார் அங்க வந்து ஒரு கோரைக்கார வந்து நிலம் வாங்கிட்டு அந்த கோரைக்கு போறதுக்கு அவன் பண கட்டிட்டு ஒரு பட்டா நிலத்துல வந்து பாதை பண்ணிட்டு இருந்தார் அந்த பாதையிலேயே முப்பத்தஞ்சு ஆண்டுகள் அந்த கிராமத்துக்கு செல்லிட்டு இருந்தாரு இப்ப வந்து அந்த கிரானட் பிறகு என்னன்னா பட்டா நிலத்துக்காரங்க வந்து ரோடு எடுத்துட்டு இது பிளான்ல இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவங்க பட்டா நிலத்துல அவங்க ரிமூவ் பண்ணிட்டு அந்த சாலை அப்ப இருந்து இந்த கிராமத்து மக்களுக்கு வந்து பாதை இல்லாத நடந்துட்டு போயிட்டு இருக்கு கிரானைட் கம்பெனிக்காரன் வந்து வந்து அந்த அக்ரிமெண்ட்டு காலாவதியானதுனால வந்து அவன் வந்து மூடிட்டான் அந்த ஆமா அந்த முடிஞ்ச காலாவது காலம் இது மூடி இருக்காரு இப்போதுக்கு இந்த பள்ளிக்கூடத்துக்கு போற மாணவர்கள் கர்ப்பிணி தாய்மார்கள் அதே போல ஓய்வு முதியவர்கள் நடத்த பாதை இல்லாத ரொம்ப அவஸ்தப்பட்டு இருக்காரு இது போன மாசம் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து கிராம மக்கள் வந்து மனு கொடுத்தாரு ரெண்டாவது ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி வந்து தாசில்தார் ஆர்ஐ பிடிஓ இன்ஜினியர் எல்லாமே வந்து வேற பாதை பார்த்துருக்கிற பிளான் இருக்குது இப்போதைக்கு மாவட்ட ஆட்சியர் நேரில் வந்து பாதிட்டு இந்த கிராமத்துக்கு ரோடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டாட்சியர் கோட்டாட்சியர் உத்தரவு போட்டு போயிருந்தார் இது வந்து பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படி நம்ம என்ன அந்த மாதிரி சொல்லி ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பழைய ரோட்ல நடந்துட்டு அதே போல வந்து அந்த காலத்துல இருந்து இதுவரையும் வந்து மக்களுக்கு ரொம்ப அச்சுறுத்தலா இருக்கிறதுனால வந்து நாங்க வந்து போன மாசம் வந்து மனு கொடுத்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல அதே போல பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி வந்து எல்லாமே வந்து இந்த தொலைக்காட்சி நண்பர்கள் அதே போல இந்த பிடிஓ தாசில்தார் ஆற எல்லாமே வந்து இந்த சுத்து பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்களை எல்லாமே வந்து அவங்க பார்வையிட்டார் இந்த ஊர்ல என்னென்ன பிரச்சனை இருக்கு என்னன்ற தீர்வுல வந்து இந்த தொலைக்காட்சி நண்பர்கள் வாட்ஸ்அப் மூலயமோ பேஸ்புக் மூலியமோ அதே போல தொலைக்காட்சியில நியூஸ் சேனல் மூலியமோ பேப்பர்ல எல்லாமே வந்து இது வந்து தமிழகம் முழுவதுமே இந்த செய்தி பறிக்க பறிக்கிறதுக்கு பிறகு வந்து மறுபடியும் நேரில் இவ்வளவு பெருசா இவ்வளவு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேர்ல வந்து நானே ஆய்வு பண்றேன் சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் நேர்ல வந்து ஆய்வு பண்ணி இந்த கிராமத்திற்கு நாங்கள் சாலை பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லிட்டு போயிருக்காரு பல பத்து ஆண்டுகளை நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நாங்கள் செல்வோம் பதினஞ்சு ஆண்டுகளா இந்த மாதிரி ஒரு மாவட்ட ஆட்சியர் நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வந்து முதல் முறையாக இவருதான் இவருக்கு வந்து நாம இந்த கிராம மக்கள் சார்பாக நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் சார்பாக ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் அவரு வந்து ஒரு தினேஷ் ஐஏஎஸ் அப்படின்னு சொல்லி தினேஷ்குமார் ஐஏஎஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கலெக்டர் வந்திருக்கு இது வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு நாம ஒரு கிப்ட நமக்கு அரசாங்கம் நமக்கு கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்த கிராம மக்கள் சார்பாக நம்ம சங்கத்தினுடைய சார்பாக நான் பி கே கணேஷ் ரெட்டி தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்